vengaivayal வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படவில்லை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் என VCK துணை பொதுச் செயலாளர் vanniarasu எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் உள்ள தனியார் பள்ளியில் நிலவும் சாதி கொடுமையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய vanniarasu, vengaivayal விவகாரத்தில் விசிகவினர் கடும் கோபத்துடனும் ஆவேசத்துடனும் உள்ளதாக தெரிவித்தார்.
முதல்வர் அவர்கள் முதலில் இந்த vengaivayal பிரச்சனையில் உடனடியாக சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேர்தலை நாம் சந்தித்தோமானால் பெரிய பின்னடைவு ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முழுக்க தலித்துகள் அவ்வளவு கோபத்தோடும் அவ்வளவு அதிருப்தியோடு இருக்கிறார்கள் என்பதை நான் வருத்தத்தோடு தான் பதிவிட விரும்புகின்றேன்.